பயங்கர குளிரு தாங்கவே முடியல அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா, அந்த குளிர கொஞ்சம் கடன் தாங்களேன்பா அப்படின்னு தான் சென்னையில இருக்கிறவங்களுக்கு சொல்ல தோணும். சென்னைன்னு இல்ல, Tamil நாட்டுல இருக்கிறவங்களுக்கே குளிருங்கிறது ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். சம்மர் சீசன்ல குளிரை தேடி ஊட்டி கொடைக்கானல்னு நம்மெல்லாம் போறோம் இல்லையா? ஆனா சில பேருக்கு இயற்கையாவே குளிர் தாங்காது. அப்படி ஒருத்தவங்களோட கதையை தான் இப்ப நீங்க கேட்க போறீங்க.
2003ல் நாங்கள் அரும்பாக்கத்தில் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருந்தோம். அப்போ ஹவுஸ் ஓனரோட பொண்ணுக்கு வந்து வந்தவாசியில் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து என்கிட்ட வந்து மேக்கப் போடுறதுக்கு நீங்கள் வருவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக கிடையாது, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு போடுறதுக்கு கேட்டிருந்தாங்க. சரி ஓகே சொல்லி நானுமே ஓகே சொல்லியிருந்தேன். சரி சொல்லி நாங்கள் எல்லாருமே முன்னாடி நாளே வந்தவாசி கிளம்பி போயிட்டோம். எனக்கு வந்து இப்போ இப்படி வெளியில் போய் தங்கி பழக்கம்லாம் கிடையாது. அங்கே வந்தவாசியில் வந்து ஒரு பெரிய ஹாலு, அங்கே தான் நைட்டு எல்லாருமே படுக்க வேண்டியிருந்தது. சரி சொல்லி அன்றைக்கி நைட்டு எல்லாருமே படுத்தோம். கொஞ்சம் நைட்டு ஆக ஆக எனக்கு கொஞ்சம் குளிர ஆரம்பிச்சிது. சரி சொல்லி நான் எழுந்து உட்காந்து பார்த்தா எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் போர்வையை போத்திருந்தாங்க, பாக்கி எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே பரவாயில்ல சொல்லிவிட்டு திருப்பியும் நான் கொஞ்சம் படுத்துட்டேன். கொஞ்சம் நேரம் ஆக ஆக ரொம்ப குளிர ஆரம்பிச்சிடுது. எனக்கு வந்து எழுந்து யார்கிட்ட போய் போர்வை கேட்கணுன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் தூங்குறவளை எழுப்புறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி சொல்லி நம்ம கொஞ்சம் படுத்துக்கலாம் அப்படி சொல்லி திருப்பியும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துட்டேன். அதுக்கப்புறம் ராத்திரி ஆக ஆக ரொம்ப குளிர ஆரம்பிச்சிச்சு. எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல. என்னோடய பக்கத்தில் வந்து என்னோடய நெய்பர் ஒரு கேர்ள் வந்து நர்ஸாக ஒர்க் பண்ணுறா, அவள் படுத்திருந்தா. எனக்கு ராத்திரி ரொம்ப தூக்கி தூக்கி வாரி போட்டு தான் அந்த சத்தம் கேட்டு அவள் எழுந்து என்னோடய உள்ளங்கால் உள்ளங்கை எல்லாத்தையும் தேய்ச்சி விட்டு எல்லாரையும் எழுப்பி போர்வையெல்லாம் கொடுத்து என்னை வந்து கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தினான். அன்றைக்கி மட்டும் அவள் அந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணலைன்னா எனக்கு என்ன நடந்திருக்குமே தெரியாது. ஸோ லைஃப்பில் அந்த இன்சிடெண்ட்டை நான் மறக்கவே மாட்டேன்.
தூங்கும்போது நமக்கு சுத்தி நடக்கிற எதுவுமே தெரியாது. ஆனா இந்த கதையில தூங்கும்போது பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தன்னால முடிஞ்ச உதவிய உடனே செய்யணும்னு நினைச்ச அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். கூறாமை நோக்கக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையக் கணி. குறள் 701. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய இமெயில் teamkadhaiosai@gmail.com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhai Osai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 91765 83618.
இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது Ullathil Nalla Ullam with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.